ஆனால் இன்றைக்கு நாங்கள் மாடல் ஸ்கூலுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து ஒரே வருஷத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் மட்டும் இருக்கின்ற ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இரநூத்தி எழுபத்தி நான்கு ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களை சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லும்பொழுது, அவர்கள் சேர்த்தது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் சேர்ந்திருக்காங்க, நம்முடைய தமிழ்நாட்டில் எங்கெங்கே இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸு, கேரளா மாநிலத்தில் எந்தெந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸு, அதே போன்று ஆந்திரா, கர்நாடகா, இந்தியாவில் இருக்கின்ற எல்லா இடத்துலையும் எங்கெங்கே இருக்கணும் இன்றைக்கி நாங்கள் தேடி தேடி அதே மாநிலத்திற்கு சென்று அந்த பிள்ளைகளை அழைத்து அவர்களை நாங்கள் கௌரவித்து விட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பெருமையோடு சொல்வேன், தாய்வானில் இருக்கின்ற ஸ்காலர்ஷிப்பில் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து மூன்றே மூன்று பேர் தான் செலக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. அதில் இரண்டு குழந்தைகள் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஸோ இதை தான் சார் பேசும்போது கூட, ஏன்னா அந்த ஜேஇனால என்னன்னு தெரியல, கிளாட்னா என்னன்னு தெரியல பிள்ளைங்களுக்கு. டுவெல்த்து முடிச்சிட்டா இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும்ப்பா, டுவெல்த்து முடிச்சிட்டா எப்படியாச்சும் மெடிக்கலில் போய் நம்ம சேர்ந்துருப்போம், அவ்வளோதான் இருந்தது. இன்றைக்கு அதை மாற்றி நாங்கள் கொண்டு வருகிறோம். நான் முதல்வன் திட்டங்களுடைய அர்த்தம் என்ன? கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு தான் பிள்ளை டுவெல்த்து படிச்சதுக்கப்புறம் என்ன படிக்க போகணும்னு தெரியாது அவங்களுக்கு. ஏதோ பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது, அதில் போய் சேருவான், இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் பாலிடெக்னிக் சேர்ந்துக்குவான், இல்லை எதுவுமே கிடைக்காட்டி ஐடியில் போய் சேர்ந்துக்குவான். இப்படி இருந்த பெற்றவங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கவலைப்படாதீங்க, நீங்கள் ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கு இத்தனை காலேஜஸ் இருக்குது, உங்கள் பையன் இந்த சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாப்புல, அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிற குழந்தைகளுக்கான இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த கல்லூரியில் இடம் இருக்கின்றது, இந்த கல்லூரியில் இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் படித்திருக்கிறார்கள் தெரியுமா, அவர்கள் எங்கே எங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா, அவர்களுக்கு என்ன சம்பளம் வருகிறது என்று தெரியுமா என்பதற்கான ஒரு கெரியர் கைடன்ஸை கொடுக்கக்கூடியதான் இந்த நான் முதல்வன் திட்டம். ஸோ இதை இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு அதை தொடர்ந்து இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றது. இது இது அரசு பள்ளியை மட்டுமல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பள்ளிகளும், அது மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, அது சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நம்ம மாநிலத்தில் படிக்கிற பிள்ளைங்க அனைத்து பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் என்கிற வகையில் தான் இது போன்ற திட்டங்களை இன்றைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதில் நீங்களும் பயனாளியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், தயவுசெய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணிடாதீங்க. நம்ம பிள்ளைக்கும் தனி திறமை இருக்கின்றது, அந்த திறமையை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் பெற்றவங்க உங்களுடைய கடமை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டேன், எக்ஸாமில் மார்க் வரும்போது மட்டும் நான் கூப்பிட்டு கேட்டு நீ என்ன ஸ்கூலுக்கு போகிற, உனக்கு என்ன டீச்சர் பாடம் சொல்லித்தராங்கன்னு கேட்கறது நம்மளுடைய கடமை அல்ல. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டா பிள்ளை ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமேட்டு மூஞ்சி கை காலை கழுவிட்டு என்ன பண்ணுறான், டிவி பார்க்குறாரா, ஃபோனில் விளையாண்டுட்டு இருக்காரா, இல்லை கொடுத்த ஹோம்ஒர்க் எழுதுறாரா, இல்லை ஸ்கூலில் சொல்லி கொடுத்த பாடத்தை படிக்கிறாரா அப்படிங்கிறத நான் உங்களை அதட்டி மிரட்டி அவங்கள வந்து நாங்கள் ப்ரெஷர் கொடுத்து பாருன்னு சொல்லார். ஒரு அப்சர்வராக இருந்து பாருங்கள், ஒரு ஒரு வாரம் பாருங்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் இங்கே வந்து டீச்சர்ஸ்ட்டை சொல்லுங்கள், இந்த மாதிரி வராப்புல, ஆனால் கிளாஸில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதான் செய்ய மாட்டேங்கிறாரு, என்ன நடக்குதுங்கிறது அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வெறும் மார்க் வரும்போது மட்டும் கேட்கறது மட்டும் பெற்றவங்களுடைய கடமை அல்ல. அதே போல் அந்த குழந்தைகளை வேற ஏதாச்சும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை தயவுசெய்து நீங்கள் உணர்ந்து பாருங்கள். கலை பண்பாட்டு கொண்டாட்டம் இப்போ நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் இன்னைக்கு ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டு அதில் ஆயிரத்தி நானூறு மாணவர்கள் ஸ்டேட் லெவலில் பங்கு பெற்று அதில் எட்டு மாணவர்களுக்கு நாங்கள் கலையரசன் கலையரசி அவார்டு நாங்கள் வழங்குறோம் என்று சொல்லும் பொழுது அந்த பெற்றவங்களும் சரி, அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கிற ஆசிரியர்களும் சரி, நான் சொல்கிற அந்த நாற்பது லட்சம் பிள்ளைகளை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்கக்கூடிய அந்தந்த பள்ளியோட ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆசிரியர், என் பையன் கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டானா, என் பொண்ணு இவ்வளோ அழகாக பாட்டு பாடுவாளா, என் பையன் இவ்வளோ அழகாக கவிதை எழுதுவானா, என் பையன் இவ்வளோ அழகாக மேடையில் ஏறி மேடை பேச்சு பேசுவானா, என் குழந்தை இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுமா. ஸோ இதெல்லாம் அவர்களை ஆச்சரியப்படுத்திருக்கின்ற விதமாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இது போன்ற திறமைகளை கண்டறிய வேண்டியது யார்? ஒரு அரசாங்கமாக. நம்ம வீட்டிலே இருக்கிற நம்முடைய பிள்ளையோட திறமை என்ன, அதுக்கு நாம் எப்படி ஊக்கப்படுத்தலாம். வெறும் படிப்பு மட்டுமல்ல, அது விளையாட்டாக இருந்தாலும் விளையாட்டு மைதானமும் ஒரு வகுப்பறை தான். பேசும்போது சொன்ன மாதிரி தான் லீடர்ஷிப்பை கற்றுத்தரது அதுதான், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை கற்றுத்தரது அதுதான், இன்டர் பர்சனல் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, இன்ட்ரா பர்சனல் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டீமை லீட் பண்ணி அந்த குழந்தை ஆடும் பொழுது அது வெற்றி என்று வரும்போது மோர் we தானே, இது எங்களோட டீம் எஃபர்ட், தோல்வியை அதை நானே ஏற்றுக்கிறேன், நீங்கள் அந்த தப்பு வராமல் நான் பார்த்துக்கொள்கிறேன், அந்த லீடர்ஷிப்பை கொடுக்கக்கூடியதும் அந்த மைதானம் தான். ஆக அதுவும் எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு வகுப்பறை தான். அதனால தான் இன்றைக்கி நம்முடைய ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நீ கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆக இதெல்லாம் சேர்ந்து தான் ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் சொல்கிறோம், இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சொல்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதை கொண்டு வரக்கூடிய இடம் எதுவென்று சொன்னால் இது போன்ற பள்ளிக்கூடங்கள் தான். இதை மிக அழகாக இந்த பகுதியிலே இன்றைக்கு அதை நல்ல ஒரு நிலையில் அதை செய்து கொண்டிருக்கின்ற ஜெயானை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் பெருமக்கள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களோட பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பள்ளிக்கூடத்துக்கு தொடர்ந்து அவங்களுடைய ஆதரவையும் நம்பிக்கையும் வழங்கி கொண்டிருக்கின்ற பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்கக்கூடியது ஒரே ஒருவர்களுக்காக தான், நம்முடைய மாணவ செல்வங்களுக்காகத்தான். ஏன்னா நம்முடைய மாணவ செல்வங்களை நாம் எந்த அளவுக்கு போற்றுகிறோமோ அவர்கள் தான் ஒரு நல்ல புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்று சொல்லி.